Agavai Tamil YouTube channel subscribers அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 28ஆம் தேதி ஜனவரி, வருகின்ற இந்த மாதம் நாம் வந்து டெல்லி பயணம், வியாபார பயணம் வழக்கம் போல் கிளம்புறோம். இந்த வியாபாரத்தில் யாரெல்லாம் கலந்துக்கணும் விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்குண்டான டிக்கெட்ஸை வந்து இப்போ வந்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா டிக்கெட்ஸும் குறைவாக இருக்குது. இந்தியாவிலே மிகப்பெரிய ஹோல்சேல் மார்க்கெட்ஸை, டெல்லியில் இருக்கக்கூடிய ஹோல்சேல் மார்க்கெட்ஸை கூப்பிட்டு போய் உங்களுக்கு காட்டுவோம். ஒரு 8-9 மார்க்கெட் அதில் வந்து கவர் ஆகும். Electronics, electricals, toys item, mobile market, dry fruits, இது போன்ற பெரிய பெரிய மார்க்கெட்ஸ்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப இது வந்து உபயோகமாக இருக்கும் கண்டிப்பாக. இதில் கலந்துக்கிட்ட அத்தனை பேரும், இது வரைக்கும் எங்கள் கூட வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேரும் அனைவரும் பயனடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த பயணம் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த டெல்லி வியாபார பயணத்தில் கலந்துக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிக்கெட் புக்கிங் போயிட்டுருக்கு. உடனே நம்ம வந்து டிக்கெட் போட்டு கிளம்பிடலாம். வரக்கூடிய ஜனவரி 28ஆம் தேதி பயணம் கிளம்புறோம். Agavai Tamil யூடியூப் சேனல் வழி மூலமாக சொந்தமாக தொழில் முனைவோர்களை உருவாக்கி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக டெல்லி வியாபார பயணம் இருக்கிறது. இதிலே கலந்து கொண்டு நீங்களும் பயனடைந்து உங்கள் குடும்பத்தாரையும் பயனடைய செய்ய எங்களுடைய யூடியூப் சேனல் வழியாக, Agavai Tamil யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறோம்.